Gmail almost எல்லாருமே யூஸ் பண்ணுவோம். பட் இந்த Gmailல நிறைய பேருக்கு தெரியாத சில ஹேக்ஸை தான் வந்து இந்த வீடியோல எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். இதுல சில ஹேக்ஸை நானே இப்போ தான் கேள்விப்படுறேன். ஸோ இந்த ஹேக்ஸ் உங்களுக்கு ஷேர் பண்ணா நிறைய இடத்துல உங்களுக்கும் ஹெல்ப் ஆகும் அப்படின்னா இந்த video. So let's get started. So first almost நீங்க Gmail வந்து கம்போஸ் பண்றப்ப நீங்க நார்மலா வந்து சென்ட் பண்ணுவீங்க. பட் இதுல ஒரு சூப்பரான ஆப்ஷன் இருக்கு. என்ன அப்படின்னா, உங்க கம்போஸ் போய்க்கோங்க. கம்போஸ் போயிட்டு இங்கே ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் யாருக்காச்சும் மெயில் சென்ட் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் நார்மலாக ஏதாச்சும் டைப் பண்ணிட்டு சென்ட் கொடுப்பீங்க. இதே மெயில் உங்களுக்கு ஷெட்யூல் டைமில் வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கான ஒரு சூப்பரான ஆப்ஷன் தான் இங்கே இருக்குது. அது என்ன ஷெட்யூல்டு சென்ட்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நமக்கு நாளைக்கு இந்த டைமில் இந்த மெயில் சென்ட் ஆகணும் அப்படின்னா அந்த இமெயில் வந்து நம்ம ஷெட்யூல் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ அதை எப்படி பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் நார்மலாக உங்களோட மெயிலை டைப் பண்ணதுக்கப்புறம் இங்கே சென்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். பட் அதுக்கு பக்கத்தில் இந்த ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஷெட்யூல்டு சென்டுன்னு ஒரு ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். ஸோ இதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் வரும். ஸோ இதில் ஃபார் எக்ஸாம்பிள் டுமாரோ மார்னிங், இல்லை this afternoon, இல்லை மண்டே மார்னிங், இந்த மாதிரி சில ஆப்ஷன்ஸ் வரும். இல்லை உங்களுக்கு ஓனா டேட் அண்ட் டைம் பிக் பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட ஓன் டேட் அண்ட் டைம்ல உங்களோட இமெயில வந்து நீங்கள் ஷெட்யூல் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இது ஒரு சூப்பரான ஆப்ஷன். இது வரைக்கும் நானே கேள்விப்பட்டதில்ல. ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி இருக்குன்னு சொல்லி கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அடுத்தது டெம்ப்ளேட்ஸ். என்ன அப்படின்னா, ஒரே மெயிலை நீங்கள் அடிக்கடி டெய்லி ரிப்பீட்டேட்டிவாக வேற வேற ஆளுக்கு நீங்கள் அனுப்புறீங்க அப்படின்னா அந்த மெயிலை வந்து நீங்கள் டெம்ப்ளேட்ஸாக வந்து சேவ் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மாதிரி ஒரு மெயில் இருக்கு. ஸோ என்ன பண்ணால் அந்த மெயிலை வந்து நான் சில பேருக்கு டெய்லி ரிப்பீட்டேட்டிவாக அனுப்புவேன் அப்படின்னா இதை வந்து நான் வந்து டெம்ப்ளேட்டாக சேவ் பண்ணிக்கலாம். ஸோ இதை எப்படி சேவ் பண்ணலாம் அப்படின்னா, இதை பண்ண போகிறதுக்கு முன்னாடி உங்களோட செட்டிங் போய்க்கோங்க. செட்டிங் போயிட்டு சி ஆல் செட்டிங் போய்க்கோங்க. ஸோ இதில் அட்வான்ஸ்டு செட்டிங் போய்க்கோங்க. ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா டெம்ப்ளேட்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இது வந்து டிசபிள் இருக்கும். இது ஜஸ்ட் நீங்கள் எனேபிள் பண்ணிட்டு கீழே இங்கே வந்து நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம். சேவ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் கம்போஸ் பண்ண மெயிலில் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா மூணு டாட் ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இங்கே டெம்ப்ளேட்ஸ்னு ஒரு ஆப்ஷன் வரும். ஸோ இந்த டெம்ப்ளேட் ஆப்ஷனில் இங்கே சேவ் டிராஃப்ட் அஸ் டெம்ப்ளேட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இங்கே சேவ் அஸ் நியூ டெம்ப்ளேட் இருக்கும். ஸோ இந்த இடத்துல நம்ம கிளிக் பண்ணிட்டு ஸோ இதில் உங்களோட டெம்ப்ளேட் நேமை வந்து நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் ஏஐ ட்ரைனிங் நான் போட்டுக்கிறேன். ஸோ போட்டுட்டு நான் சேவ் கொடுத்துட்றேன். ஸோ நெக்ஸ்ட் டைம் இதே மெயில் வந்து நான் யாருக்காச்சும் அனுப்பணும் அப்படின்னா இந்த இடத்துல செலக்ட் பண்ணிட்டு மறுபடியும் டெம்ப்ளேட்ஸ் போயிட்டு இங்கே ஏஐ ட்ரைனிங் இருக்கும். ஸோ இதை நான் கிளிக் பண்ண அப்படின்னா என்னோட டெம்ப்ளேட் மெயில் இந்த கம்போஸ்க்கு வந்துடும். ஸோ நான் இதை வந்து நான் ஜஸ்ட் கிளிக் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா என்னோட டெம்ப்ளேட் வந்து இந்த கம்போஸ் மெயில் வந்து வந்துருச்சு. ஸோ இதை வந்து நான் நெக்ஸ்ட் டைம் நான் யாருக்காச்சும் அனுப்பணும் அப்படின்னா நான் வந்து சென்ட் பண்ணிக்குவேன். ஸோ இந்த மாதிரி டெம்ப்ளேட்ஸ் ஆப்ஷனுமே இருக்கு. அண்ட் அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அன்டூ மெயில். என்ன அப்படின்னா இதை நிறைய பேர் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. யாருக்காச்சும் நம்ம மெயில் அனுப்புறோம் அப்படின்னா நம்ம ஏதாச்சும் ஒரு மிஸ்டேக்காக அனுப்பிட்டோம் அப்படின்னா அதை வந்து அன்டூ பண்ணுறதுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து தேடிப்போம். பட் எங்கேயுமே கிடைச்சிருக்காது. பட் இதுக்கு ஒரு சூப்பரான ஆப்ஷன் என்ன அப்படின்னா, ஸோ இது வந்து உங்களோட செட்டிங்கில் ஜென்ரல் டேப்பில் இங்கே அன்டூ சென்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 5 செகண்ட்ஸ் இருக்கும். பட் இது வந்து உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் 30 செகண்ட்ஸ் வரைக்கும் நீங்கள் எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த நான் மெயிலை சென்ட் பண்ணதுக்கு அப்புறம் இங்கே மெசேஜ் சென்ட் அன்டூன்னு ஒரு ஆப்ஷன் வரும். இது வந்து 30 செகண்ட்ஸ் வரைக்கும் நமக்கு எனேபிளாக இருக்கும். இன்கேஸ் நீங்கள் அனுப்புன மெயிலை உங்களுக்கு அன்டூ பண்ணணும் அப்படின்னா ஜஸ்ட் நீங்கள் இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த மெயில் வந்து அன்டூ ஆயிரும். ஸோ இது வந்து ஒரு சூப்பரான ஆப்ஷன், போய் ட்ரை பண்ணி பாருங்க. அண்ட் அதுக்கடுத்து கான்ஃபிடென்ஷியல். கான்ஃபிடென்ஷியல் மெயில்னா என்ன அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தருக்கு வந்து ஒரு மெயில் சென்ட் பண்ணணும். பட் அது வந்து ஒரு பயங்கரமான கான்ஃபிடென்ஷியல் மெசேஜ். ஒரு சர்டன் பீரியடுக்கு அப்புறம் அது வந்து கண்டிப்பாக எக்ஸ்பயர் ஆயிடணும். அதை வந்து அவங்களால ஃபார்வர்ட் பண்ணக்கூடாது, வேற எந்த அக்சஸுமே பண்ணக்கூடாதுன்னு நினைச்சிங்க அப்படின்னா இதுக்காக தான் கான்ஃபிடென்ஷியல் மோடுன்னு ஒரு மோடு இருக்கு. ஸோ என்ன பண்ணா நீங்க யாருக்கு அனுப்புறமோ அங்க உங்களோட இமெயில் பாடி கண்டென்ட் அனுப்பிட்டு இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா டாகிள் கான்ஃபிடென்ஷியல் மோட். ஸோ இதை நீங்க ஜஸ்ட் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா கான்ஃபிடென்ஷியல் மோட் வந்து உங்களுக்கு எனேபிள் ஆயிரும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நீங்க யாருக்கு மெயில் அனுப்புறீங்களோ அவங்களால இந்த மெயிலை வந்து ஃபார்வர்ட் பண்ண முடியாது, காப்பி பண்ண முடியாது, பிரிண்ட் பண்ண முடியாது, டவுன்லோடுமே பண்ண முடியாது. எந்த ஒரு ஆப்ஷன்ஸுமே அவங்களுக்கு இருக்காது. அண்ட் மோர் ஓவர் இந்த மெயில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1 வீக்ஸ்ல வந்து எக்ஸ்பயர் ஆயிரும். இல்ல அப்படின்னா உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி ஒரு நாள்ல வந்து இந்த மெயில் வந்து எக்ஸ்பயர் ஆகணும் அப்படின்னா இந்த எக்ஸ்பயர்ஸ் இன் ஒன் டே ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த மெயில் ஒரே நாள்ல வந்து உங்களுக்கு எக்ஸ்பயர் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி ஒரு கான்ஃபிடென்ஷியல் மோடு ஒன்று இருக்கு, நீங்க போய் ட்ரை பண்ணி பாருங்க. அண்ட் அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்னூஸ். ஸோ இந்த ஆப்ஷன் உங்களுக்கு நிறைய பேர் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா ஒரு பர்டிகுலர் டைம்ல வந்து உங்களுக்கு மெயில் வந்து உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு நினைச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்திருக்க இமெயிலில் போயிட்டு இந்த இடத்துல நீங்க கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஸ்னூஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா later today or tomorrow, later this week, this week and next வீக்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதில் நம்ம ஏதாச்சும் ஒரு ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அது வரைக்கும் நமக்கு வர்ற மெயில் எல்லாமே ஸ்னூஸ் மோடில் இருக்கும். இந்த டே வந்து எப்போ வருதோ அப்போ தான் நமக்கு வந்திருக்கிற மெயில் எல்லாமே நம்மளோட இன்பாக்ஸில் வரும். ஸோ இதுவுமே வந்து ஒரு சூப்பரான ஒரு ஆப்ஷன். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா லேபிள்ஸ் ஆர்கனைஸ். ஸோ என்ன அப்படின்னா உங்களோட இன்பாக்ஸில் நிறைய மெயில்ஸ் வந்திருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் ஆர்கனைஸ்டாக வச்சுக்கணும் அப்படின்னா இங்கே லேபிள்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ இந்த ஆப்ஷன் வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா லெஃப்ட் சைடில் இந்த இடத்துல லேபிள்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இங்கே ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன மாதிரிலாம் மெயில்ஸ் வருதோ, அது என்ன கேட்டகரியில் வருதோ அதுக்கான லேபிள்ஸ் வந்து நீங்கள் இங்கே செலக்ட் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே நான் வந்து எனக்கு சோசியல் மீடியா ரிலேட்டட் மெயில் எல்லாம் வருது அப்படின்னா நான் இங்கே சோசியல் மீடியா லேபிள்னு சொல்லி நான் இங்கே டைப் பண்ணி வச்சுட்டு நான் கிரியேட் கொடுத்துறேன். ஸோ கிரியேட் பண்ணதுக்கப்புறம் என்னோட இன்பாக்ஸ் போயிட்டு ஃபார் எக்ஸாம்பிள் ஏதோ ஒரு மெயில் வந்து சோசியல் மீடியா ரிலேட்டடாக இருந்துச்சு அப்படின்னா நான் இங்கே போயிட்டு ஜஸ்ட் இந்த இடத்துல நான் கிளிக் பண்ணிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா லேபிள்லெஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதில் நான் சோசியல் மீடியான்னு இருக்கும். ஸோ இதை நான் செலக்ட் பண்ணிட்டேன் அப்படின்னா இப்போ இந்த மெயில் வந்து சோசியல் மீடியா லேபிள்ஸ் கீழே வரும். ஸோ நெக்ஸ்ட் டைம் என்னோட இமெயில்ஸ் வந்து நான் ஃபில்டர் பண்ணணும் அப்படின்னா ஜஸ்ட் நான் இங்கே போயிட்டு நான் இங்கே சோசியல் மீடியான்ற லேபிளை மட்டும் செலக்ட் பண்ணேன் அப்படின்னா இந்த லேபிள் கீழே என்னென்ன மெயிலாம் வந்திருக்கோ அது வந்து நமக்கு இங்கே டிஸ்பிளே ஆகும். ஸோ இதுவுமே வந்து ஒரு சூப்பரான ஆப்ஷன். உங்களோட ஜிமெயில் இன்பாக்ஸ் வந்து ஆர்கனைஸாக நீங்கள் வச்சுக்கலாம். அண்ட் அதுக்கடுத்து அன்சப்ஸ்கிரைப். என்ன பண்ண இன்னைக்கு நிறைய பேருக்கு வந்து ப்ரொமோஷனல் மெயில்ஸ் வந்து நிறைய வந்திருக்கும். ஸோ அந்த மெயில்ஸ்லாம் வந்து உங்களுக்கு அன்சப்ஸ்கிரைப் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஒரு சூப்பரான ஆப்ஷன் இருக்குது. என்ன பண்ணால் உங்களோட இன்பாக்ஸ் போயிட்டு இங்கே மேலே அன்சப்ஸ்கிரைப்னு டைப் பண்ணீங்க அப்படின்னா இங்கே நம்மளோட ப்ரொமோஷன் மெயில்ஸ் எல்லாமே டிஸ்பிளே ஆகும். ஸோ இங்கே உங்களுக்கு வேணுங்கிற மெயிலை மட்டும் நீங்கள் வச்சுட்டு இல்லை உங்களுக்கு தேவையில்லாத மெயிலை வந்து இங்கே வந்து நீங்கள் டெலிட் பண்ணிக்கலாம். ஸோ இதுவுமே வந்து ஒரு சூப்பரான ஆப்ஷன். அண்ட் அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஆஃப்லைன் மோட். என்ன பண்ணால் உங்களோட ஜிமெயிலை ஆஃப்லைனாக யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ இது எப்படி எனேபிள் பண்ணணும் அப்படின்னா உங்களோட செட்டிங் போய்க்கோங்க. செட்டிங்கில் சி ஆல் செட்டிங் கொடுத்துக்கோங்க. இங்கே ஆஃப்லைன் ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இங்கே எனேபிள் ஆஃப்லைன் மெயில் இருக்கும். ஸோ இதை நீங்கள் ஜஸ்ட் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா சில டீட்டெயில்ஸ் வரும். ஸோ இதில் உங்களுக்கு தேவையான ஆப்ஷன்ஸ் செலக்ட் பண்ணிட்டு நீங்கள் சேவ் சேஞ்சஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா இப்போ உங்களோட ஜிமெயில் இன்பாக்ஸ் மெயில் எல்லாமே வந்து உங்களுக்கு ஆஃப்லைனாக வந்து டிஸ்பிளே ஆகும். ஸோ இன்கேஸ் உங்களுக்கு இன்டர்நெட் இல்லாத சமயத்தில் இந்த ஆஃப்லைன் மோட வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் அதுக்கடுத்து ஷார்ட்கட். உங்களோட ஒர்க் ஃப்ளோ எல்லாமே வந்து ஜிமெயிலில் மட்டும்தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் அடிக்கடி நிறைய மெயில் மட்டுமே பண்ணுறீங்க அப்படின்னா ஷார்ட்கட் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களால் ஈஸியாக வந்து உங்களோட ப்ரொடக்டிவிட்டியை வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியும். ஸோ இந்த ஷார்ட்கட்ஸை வந்து எப்படி எனேபிள் பண்ணலாம் அப்படின்னா அகைன் உங்களோட செட்டிங் போய்க்கோங்க. ஜென்ரல் டேப்ல கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா இங்கே கீபோர்ட் ஷார்ட்கட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு ஆஃப்ல இருக்கும்.
அண்ட் அடுத்து இது நீங்கள் எனேபிள் பண்ணிட்டீங்க அப்படின்னா இப்போ வந்து உங்களுக்கு கீபோர்ட் ஷார்ட்கட் எல்லாமே வந்து எனேபிள் ஆயிரும். அண்ட் முக்கியமாக இதை எனேபிள் பண்ணிட்டு நம்ம சேவ் சேஞ்சஸ் கொடுக்கலாம். கொடுத்துட்டோம் அப்படின்னா ஸோ இப்போ இன்கேஸ் உங்களுக்கு ஜிமெயில் இருக்கிற ஷார்ட்கட்ஸ்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஜஸ்ட் ஷிஃப்ட் கொஸ்டின் மார்க் நீங்கள் ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா எல்லா ஷார்ட்கட்டுமே வந்து உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் மெயில் சென்ட் பண்ணணும் அப்படின்னா ஜஸ்ட் நம்ம கமாண்ட் என்டர் கொடுத்தோம் அப்படின்னா சென்ட் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. உங்களுக்கு தேவையானதை வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு ஏதாச்சும் புதுசாக மெயில் அனுப்பணும் அப்படின்னா நீங்கள் எப்பயுமே வந்து இங்கே கம்போஸ் போய் தான் வந்து நீங்கள் மெயில் டைப் பண்ணி அனுப்புவீங்க. பட் இதுக்கு ஒரு ஷார்ட்கட் கீ பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் நீங்கள் சி ப்ரெஸ் பண்ணால் போதும், உங்களுக்கு கம்போஸ் பண்ணுற பாப்அப் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி நிறைய ஷார்ட்கட் கீ இருக்குது. இதையுமே வந்து நீங்கள் யூஸ் பண்ணி உங்களோட ப்ரொடக்டிவிட்டி வந்து நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். அண்ட் அதுக்கடுத்து ஃபைனலாக வெக்கேஷன் சென்டர்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது ஜிமெயிலில். இது என்ன அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 10 டேஸ்க்கு நீங்கள் வந்து ஒரு வெக்கேஷன் போகிறீங்க அப்படின்னா இந்த 10 டேஸுமே உங்களுக்கு வர்ற இமெயில்ஸ்க்கு ஆட்டோமேட்டிக்காக நான் வந்து வெக்கேஷன் மோடில் இருக்கிறேன், நான் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு ரீப்ளை பண்ணுறேன் அப்படின்ற மெயிலை வந்து யாரெல்லாம் உங்களுக்கு இமெயில் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ரிப்ளை பண்ணுற மாதிரி நம்ம செட் பண்ணிக்க முடியும். ஸோ இது எப்படி அப்படின்னா உங்களோட செட்டிங் போய்க்கோங்க. உங்களோட செட்டிங்கில் சி ஆல் செட்டிங் கொடுத்துக்கோங்க. ஸோ இந்த இடத்துல போனீங்க அப்படின்னா கீழே பார்த்தீங்க அப்படின்னா கடைசி வெக்கேஷன் ரெஸ்பான்ஸ்ன்னு இருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் மோடில் இருக்கும். ஸோ இதை நீங்கள் ஆன் பண்ணிட்டு உங்களோட வெக்கேஷன் டே வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஃபர்ஸ்ட் டேல என்னென்ன மெயில்ஸ்லாம் எனக்கு இன்பாக்ஸ்க்கு வருதோ அவங்களுக்கு "Sorry, I am in vacation mode" இப்படி சப்ஜெக்டை வந்து நம்ம டைப் பண்ணிவிட்டு இது கீழே வந்து நமக்கு என்ன மாதிரி மெயில் வேணுமோ அதை வந்து நம்ம டைப் பண்ணிவிட்டு "Will reply once I'm back". So இப்படி பண்ணிவிட்டு நம்ம சேவ் சேஞ்சஸ் கொடுத்தோம் அப்படின்னா இந்த வெக்கேஷன் டைமில் நமக்கு என்னெல்லாம் இமெயில்ஸ் வருதோ அதுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து ரிப்ளை வந்து போயிடும். ஸோ இது ஒரு சூப்பரான ஒரு ஆப்ஷன். இந்த ஆப்ஷனுமே போய் ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ இந்த மாதிரி Gmail hacks வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் நீங்கள் ட்ரை பண்ணல அப்படின்னா போய் ட்ரை பண்ணி பாருங்க. அண்ட் இந்த மாதிரி இன்னும் நிறைய ப்ரொடக்டிவிட்டி ஹேக்ஸுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.